அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் P G T R B வேதியியல் பாடத்திற்கு தேவையான அமிலங்கள் மற்றும் காரங்கள் இவைகளிலிருந்து கேள்வி பதில்களை பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய எபிசோடில் லவ்ரி பிரான்ஸ்டட் கான்செப்டிலிருந்து கேள்வி பதில்கள் பார்த்தோம். அதற்கு பிறகு லூயிஸ் கான்செப்டிலிருந்தும் நாம் கேள்வி பதில்களை பார்த்தோம். இந்த வீடியோவில் நாம் கான்ஜுகேட் ஆசிட் பேஸ் தியரியிலிருந்து கேள்வி பதில்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பதாக இந்த கான்ஜுகேட் ஆசிட் பேஸ் தத்துவம் என்றால் என்ன, அதை பற்றி நாம் ஒரு மேலோட்டத்தை நாம் பார்த்து விடுவோம். நாம் கொஞ்சம் ரீகால் பண்ணிக்குவோம். அதற்கு பிறகு நாம் கேள்வி பதில்கள் பகுதிக்கு போகலாம். இந்த கான்ஜுகேட் ஆசிட் பேஸ் தியரி என்ன சொல்லுதுன்னா, ஒரு அமிலம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த அமிலமானது ஒரு நீர்த்த கரைசலில் அயனியாக்கம் நடைபெறும் பொழுது நமக்கு இணை காரத்தை கொடுக்கும். அவ்வாறு கொடுக்கப்படுகிற அந்த இணை காரத்தினுடைய வலிமையினுடைய அடிப்படையில்தான், வலிமையை பொறுத்துதான் நாம் எடுத்துக்கொண்ட அமிலத்தின் வலிமை இருக்கும். அதை இன்னும் கொஞ்சம் நம்ம புரியும்படியே நாம் பார்த்தோம்னா, இப்பொழுது நாம் ஒரு ஸ்ட்ராங் ஆசிட் எடுத்துக்கிறோம், சே ஹெச்சிஎல். இந்த ஹெச்சிஎல் நாம் எடுத்துக்கும் பொழுது அந்த ஹெச்சிஎல் நமக்கு சிஎல் மைனஸ் என்று சொல்லப்படுகிற இணை காரத்தை கொடுக்கும். ஆனால் இந்த இணை காரமானது வலிமை குறைவான காரமாக இருக்கும். ஆகவே எப்பொழுதெல்லாம் நம்ம ஒரு வலிமை நிறைந்த அமிலத்தை எடுத்துக்கொள்ளுகிறோமோ அந்த வலிமை நிறைந்த அமிலமானது நீர்த்த கரைசலில் அயனியாக்கம் நடைபெறும் பொழுது வலிமை குறைந்த காரத்தை கொடுக்கும். ஒரு வலிமை குறைந்த அமிலத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அயனியாக்கம் நடைபெறும் பொழுது ஒரு வலிமை நிறைந்த இணை காரத்தை கொடுக்கும். அதே போல ஒரு காரத்தை எடுத்துக்கொண்டோம் எடுத்துக்கொள்ளோம் என்று சொன்னால் ஒரு வலிமை நிறைந்த காரமானது வலிமை குறை அமிலத்தை கொடுக்கும், இணை அமிலத்தை கொடுக்கும். ஒரு வலிமை குறைந்த காரமானது வலிமை நிறைந்த இணை அமிலத்தை கொடுக்கும். இதையே நம்ம ஒரு எக்ஸாம்பிளில் சொல்ல சொல்ல போனோம்னா ஹெச்சிஎல் எடுத்துக்கிறோம். ஹெச்சிஎல் அது ஒரு ஸ்ட்ராங் ஆசிட் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ஸ்ட்ராங் ஆசிடானது ஏக்வஸ் சொல்யூஷன் நீர்த்த கரைசல்ல ஹெச் பிளஸ் மற்றும் சிஎல் மைனஸை கொடுக்கிறது. இந்த சிஎல் மைனஸ் ஆனது வீக் பேஸ், அதாவது வீக் காஞ்சிகேட் பேஸாக இருக்கும். இப்போ ஒரு பேஸ்னா என்ன அப்படின்னு பார்க்குறோம்னா, ஒரு பேஸ் என்பது ஹெச் ப்ளஸ்ஸை கொடுத்தா வாங்கிக்கணும். ஹெச் ப்ளஸ்ஸை கொடுத்தா அது வாங்காமல் அல்லது ரொம்ப பொறுமையாக வாங்குது அப்படின்னா அதை நம்ம என்னன்னு சொல்லலாம், ஒரு வீக் பேஸ் என்று சொல்லலாம். உடனே வாங்கிக்குது அப்படின்னா அது வந்து ஸ்ட்ராங் பேஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்க, நம்ம வீக் பேஸ்லேருந்தே வருவோம் பாருங்க. ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற weak base conjugate base Cl minus. இந்த வீக் பேஸ் ஆனது, இந்த காஞ்சிகேட் பேஸ் ஆனது வீக்காக இருக்கிறதுனால தான், வலிமை குறைந்ததாக இருப்பதனால தான் அது ஹெச் ப்ளஸ்ஸை வச்சிருக்க முடியல, தன்னகத்தே வச்சிருக்க முடியல. அதனால தான் ஹெச்சிஎல் எடுத்து நாம் ஒரு நீர்த்த கரைசலுக்கு உட்படுத்தும் பொழுது, கரைக்கும் பொழுது சிஎல் மைனஸ் ஹெச் ப்ளஸ்ஸை அதனோடு கூட வைத்திருக்க முடியாததுனால ஹெச் ப்ளஸ் என்ன பண்ணிடுதுன்னா டொனேட் பண்ணிடுது. ஆகவே தான் நம்ம என்ன சொல்கிறோம், அதை ஸ்ட்ராங் ஆசிட்னு சொல்கிறோம். பட் அதுவே நம்ம ஒரு சிஹெச் த்ரீ சிஓஓஹெச் என்று சொல்லப்படுகிற வீக் ஆசிடை எடுத்துக்கொள்ளுகிறோம். இந்த வீக் ஆசிட் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெச் ப்ளஸ் அடுத்ததா சிஹெச் த்ரீ சிஓஓ மைனஸ் என்று சொல்லப்படுகிற ஸ்ட்ராங் காஞ்சிகேட் பேஸை நமக்கு கொடுக்கிறது. இந்த சிஹெச் த்ரீ சிஓஓ மைனஸ் நாம் எதிர்பார்த்ததை விட வலிமை நிறைந்த காரமாக இருப்பதால தான் ஹெச் ப்ளஸ் அதால் விட்டு தர முடியல. அப்போ ஹெச் ப்ளஸ்ஸை விட்டு தர முடியாததுனால சிஹெச் த்ரீ சிஓஓ ஹெச் அதாவது அசிட்டிக் ஆசிட் வலிமை குறைந்த அமிலமாக இருக்கிறது. இவ்வளோதான் பேசிக்கான விஷயம். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஆசிட் பேஸ் தியரி. இந்த லாஜிக்கை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளால் கேள்வி பதில்களை மிகவும் சுலபமாக சால்வ் பண்ண முடியும். இப்பொழுது நாம முதல் கேள்விக்கு போகலாம். இந்த முதல் கேள்வியில் பார்த்தீங்கன்னா, which of the following conjugate base pairs is the weakest base? பாருங்க, நமக்கு கிடைச்சிருக்கிற பேஸு வீக்காக இருக்கணும், இதான் வந்து கொஸ்டின். அப்போ அந்த பேஸ் வந்து வீக்காக இருக்குதுன்னு நம்ம எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்னா, அது எந்த ஆசிட்லேருந்து கிடைச்சிருக்கு அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஆசிட் ஸ்ட்ராங்கான ஆசிடாக இருந்துச்சுன்னா அது கொடுக்கிற அந்த காஞ்சிகேட் பேஸு வீக்காக இருக்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஹெச் டூ ஓ அது ஒரு ஸ்ட்ராங்கான ஆசிடா இல்லை. அப்போ அது கொடுக்குற ஓஹெச் மைனஸ் எப்படி இருக்கும்? ஸ்ட்ராங்கான பேஸாக இருக்கும். ஹெச் டூ ஓ ஸ்ட்ராங்கான ஆசிட் கிடையாது, ஆனால் அது கொடுக்குற பேஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஹெச்சிஎல் ஸ்ட்ராங் ஆசிட், ஆனால் அது கொடுக்குற பேஸு வீக்காக இருக்கும். ஸோ நம்ம அதை இப்போ ரவுண்ட் பண்ணிக்கலாம், கன்சிடர் பண்ணிக்கலாம். அடுத்ததாக H N O two, H N O three ஸ்ட்ராங்கான ஆசிட், ஆனால் அது கொடுக்குற என்ஓ த்ரீ மைனஸ் வீக்கான பேஸ். H N O two வீக்கான ஆசிட், ஆனால் அது கொடுக்குற அந்த N O two minus ஸ்ட்ராங்கான பேஸ். அப்போ இதை நாம் கன்சிடர் பண்ண வேண்டாம். அடுத்ததாக C H three C O O H, அதுகிட்ட வரும்பொழுது நம்ம எல்லாருக்குமே தெளிவாக தெரியும், C H three C O O H acetic acid வீக்கான ஆசிட், ஸோ அது கொடுக்குற அந்த அசிட்டேட் அயான் ஸ்ட்ராங்கான பேஸ். ஆகவே ஆப்ஷன் ஏ, சி, டி இந்த இந்த மூன்று இந்த மூன்றுமே என்னன்னு சொன்னால் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கான பேஸ். ஆனால் Cl minus from H C L is the weakest base. இரண்டாவது கேள்வி, the conjugate acid of the weak base is usually strong, weak, neutral, amphoteric. ஒரு வீக் பேஸ் கொடுக்கிற அந்த கான்ஜுகேட் ஆசிட் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். ஆகவே ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒரு தேர்வு. அடுத்ததா, which of the following acids has the strongest conjugate base? இப்போ எது கான்ஜுகேட் பேஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ எது ஸ்ட்ராங்கஸ்ட் கான்ஜுகேட் பேஸை கொடுக்கும் அப்படின்னா ஸ்ட்ராங்கஸ்ட் வீக்கஸ்ட் ஆசிட் தான் ஸ்ட்ராங்கஸ்ட் பேஸை கொடுக்கும். ஹெச்எஃப் ஸ்ட்ராங்கஸ்ட் ஆசிட், அப்போ F minus weakest base. H C L strongest acid, Cl minus weakest conjugate base. H N O three strongest acid, but N O three minus weakest base. H C N hydrogen cyanide weakest acid, but it gives strongest cyanide minus. ஆகவே ஆப்ஷன் பி தான் சரியான ஒரு விடை. அடுத்ததா, which conjugate acid base pair contributes least to the buffer capacity of the solution? Buffer capacity, buffer solution அப்படின்னு சொன்னா ஒரு வேதிவினை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வேதிவினையினுடைய அமிலத்தன்மையோ காரத்தன்மையோ மாறாமல் இருப்பதற்காக நாம் இந்த பஃபர் சொல்யூஷன்ஸை யூஸ் பண்ணுவோம். ஒருவேளை நாம் ஒரு வேதிவினையை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறோம், அதில் அதிகப்படியாக H plus concentration உருவாகி கொண்டே இருக்கிறது, அதிகரித்து கொண்டே இருக்குதுன்னு சொன்னால் அது ஒருவேளை பிரச்சனை இல்லைன்னு சொன்னாலும் ஒருவேளை அதில் H plus உருவாவது அந்த வினையினுடைய வேகத்தை பாதிக்கும் அல்லது வினையினுடைய போக்கை மாற்றி அமைக்கும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணி ஆகணும்? அந்த H plus வினையும் நம்ம நடக்க வைக்கணும், அதே நேரத்தில் H plus pH concentration பிஹெச்சினுடைய லெவலை நம்ம என்ன பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், மேனேஜ் பண்ணணும்னு சொன்னால் நம்ம பஃபர் சொல்யூஷன் அந்த இடத்துல யூஸ் பண்ணணும். அப்போ பஃபர் சொல்யூஷன் ரெண்டு வகை இருக்குது, ஒன்று அசிடிக் பஃபர், இன்னொன்று பேசிக் பஃபர். அசிடிக் பஃபராக இருக்கணும்னா அதுக்கு என்னென்ன க்ரைட்டீரியா, என்னென்ன தகுதிகள் இருக்கணும்னா நாம் ஒரு வீக் ஆசிடை எடுத்துக்கொள்ளணும், அது கூட அதனுடைய காஞ்சுகேட் பேஸை எடுத்துக்கணும். இப்போ H C L எடுத்துக்கலாமான்னு எடுத்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது வீக் எலக்ட்ரோலைட்டு தான் எடுத்துக்கணும். ஸோ வீக் எலக்ட்ரோலைட்டுனா வீக் ஆசிட் வந்து ஒரு வீக் எலக்ட்ரோலைட். அடுத்ததான் ஒரு வீக் பேஸ் எடுத்துக்கிறோம், N H four O H, இது ஒரு வீக் பேஸ். அப்போ இதனுடைய எலக்ட்ரோலைட்டு, இதனுடைய காஞ்சுகேட் ஆசிட் என்னென்னா N H four plus. அப்போ இது கூட என்ன எடுத்துக்கலாம்? அம்மோனியம் குளோரைடு, அம்மோனியம் சல்ஃபேட், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இங்கே C H three C O மைனஸ்ன்ற இடத்துல சோடியம் அசிட்டேட், பொட்டாசியம் அசிட்டேட் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ மேலே இருக்கிறது அசிடிக் பஃபர், கீழே இருக்கிறது பேசிக் பஃபர். ஸோ அப்போ which conjugate acid base pair contributes to the least buffer capacity? இப்போ H two C O three H C O three minus, அடுத்ததா C H three C O O H C H three C O O minus, H C L C L minus, H two P O four minus, H P O four two minus. இப்போ இந்த நான்கு பேரில் எது வந்து பஃபர் கெப்பாசிட்டிக்கு செட் ஆகாது, எது பஃபர் கெப்பாசிட்டிக்கு ஒத்து வராது அப்படின்னா ஸ்ட்ராங்கஸ்ட் ஆசிடும் அதனுடைய சால்ட்டும் தான். அப்போ இந்த நான்கு பேரில் எது ஸ்ட்ராங்கல் ஸ்ட்ராங்கஸ்ட் ஆசிட்னா H C L தான் ஸ்ட்ராங்கஸ்ட் ஆசிட். ஸோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, நாம் அதை ஒரு பஃபராக எடுத்துக்கொள்ள கன்சிடர் பண்ண முடியாது. ஆனால் H two C O three carbonic acid, இது பைகார்பனேட், இது ஒரு வீக் ஆசிட். அசிட்டிக் ஆசிட் ஒரு weak acid. H two P O four minus H P O four two minus இதுவும் என்னென்னா ஒரு வீக் ஆசிட் காம்போனன்ட்டு தான். ஸோ இதை நாம் எடுத்துக்கலாம் H C L C L மைனஸை தவிர. அடுத்ததான் which of the following statements is true for conjugate acid base pairs? இப்போ பாருங்க, strong acids have strong conjugate bases. Never, இருக்கவே முடியாது. ஏன்னா strong acid must have weakest conjugate base. Option B, weak bases always have weak conjugate base conjugate acid. அதுவும் தப்பு. வீக் பேஸ் வந்து ஸ்ட்ராங் கான்ஜுகேட் ஆசிடை வச்சிருக்கணும். Conjugate bases of strong acids are weaker than water. இதை நாம கொஞ்சம் பார்ப்போம், ஒரு எக்ஸ்பிளனேஷனோட பார்ப்போம். பாருங்க, H C L இருக்குது. H C L வந்து ஒரு ஸ்ட்ராங் ஆசிட். அது என்ன செய்யும்? H plus plus Cl மைனஸை கொடுக்கும். பாருங்க, H C L இருக்குது, அது என்ன கொடுக்கும்? Cl மைனஸை கொடுக்குது. இந்த Cl மைனஸ்ன்றது என்னது?
Weak conjugate base. But this weak conjugate base is very much weaker than water. இது எந்த அளவுக்கு வந்து வீக் பேஸாக இருக்கும்னா வாட்டரை விட வீக் பேஸாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கான அர்த்தம். அப்போ conjugate bases of strong acids are very much weaker than water. Yes, correct தான். ஏன்னா சிஎல் மைனஸ் வந்து வீக் பேஸ். எதை விட வீக் பேஸ்னா வாட்டரை விட வீக் பேஸ். சரிங்களா? அடுத்ததா conjugate acids of strong bases are stronger than water. நம்ம அதை சொல்ல முடியாது. ஸோ அதனால் ஆப்ஷன் ஏ ராங், ஆப்ஷன் பியும் ராங், ஆப்ஷன் டியும் ராங். ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்ததா in water which pair acts as the most effective buffer near pH is equal to four point seven. pH is equal to four point seven அப்படின்றது ஸ்ட்ராங் அசிடிக் கண்டிஷனும் கிடையாது, ஸ்ட்ராங் அசிடிக் கிடையாது, அதே நேரத்தில் நியூட்ரலும் கிடையாது. வீக் ஆஸ் வீக் அசிடிக் கண்டிஷன்ஸை அது மென்ஷன் பண்ணுது. ஹெச்சிஎல் சிஎல் மைனஸ் அது நியர்லி எப்படி இருக்கும்? எப்படியும் லெஸ் தேன் டூ பிஹெச் பிஹெச்சாக இருக்கும். அடுத்ததா N H four plus N H three எப்படி இருக்கலாம்? அது எப்படியும் செவனுக்கு மேலே இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா C H three C O O H C H three C O O minus இது வந்து வீக், இது வந்து வீக் ஆசிட். அப்போ அதனால் எப்படி இருக்கலாம்? அதனுடைய அந்த pH around four point seven கிட்ட இருக்கலாம். But H two C O three carbonic acid பாருங்க, அதுவும் வீக் ஆசிட் தான். அப்போ ரெண்டுமே அரவுண்டு என்ன இருக்கலாம்? ஃபோர் பாயிண்ட் செவன் கிட்ட தானே இருக்கலாம் அப்படி நமக்கு ஒரு கவுண்டர் ஆர்கியூமெண்ட் வரலாம். பட் இந்த இடத்துல நமக்கு தெரிஞ்ச பேசிக்கான விஷயத்தை நாம் இங்கே மேட்ச் பண்ணி பார்க்கணும். H two C O three அதுவும் வீக் பேஸ் தான், அசிட்டிக் அமிலம் அதுவும் வீக் பேஸ் தான். அப்போ ரெண்டுத்துக்குமே ஃபோர் பாயிண்ட் செவன் இருக்க முடியுமானா இருக்க முடியாது. அப்படி இருந்துச்சுன்னா கொஸ்டின் தான் தப்பு இந்த இடத்துல. அப்போ எதை வச்சு நாம் இதை ஜஸ்டிஃபை பண்ணலாம்னு சொன்னால் H two C O three carbonate பாருங்க, நீங்கள் பயோ இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் ஒரு விஷயத்தை படிச்சிருக்கலாம், அந்த கார்போனிக் அனைட்ரேஸ். இந்த கார்போனிக் அனைட்ரேஸினுடைய அந்த பேசிக் மெக்கானிசமே எதை வச்சு நமக்கு அமையுதுன்னு சொன்னால் கார்போனிக் ஆசிட், நம்ம டிஷ்யூஸில் இருக்கிற அந்த கார்பன் டை ஆக்சைடு என்ன செய்யணும்? நம்ம பிளட் ஸ்ட்ரீம் கூட கலந்து அது கார்போனிக் ஆசிடாக மாறணும். அந்த கார்போனிக் ஆசிட் என்ன செய்யணும்னு சொன்னால் நமக்கு லங்ஸ் வழியாக வெளியில் வரணும். ஸோ கார்போனிக் ஆசிட் வந்து நம்ம உடம்புல அரவுண்டு நியூட்ரல் கிட்ட இருக்குது. ஏன்னா carbonic acid four point seven அளவுக்கு அது வந்து அமிலத்தன்மையோடு இருந்துச்சுன்னா நம்முடைய பிளட் ஸ்ட்ரீமை அந்த நம்ம நம்ம பிளட் ஸ்ட்ரீமில் இருக்கிற அந்த பிஹெச்சை அது பாதிக்கும். சரிங்களா? நம்முடைய பிளட் ஸ்ட்ரீமில் இருக்கிற பிஹெச் எப்படி இருக்குன்னா எப்பயுமே செவனில் தான் இருக்கணும், அல்லது நியரஸ்ட் டு செவன். அப்போ இந்த H two C O three அசிட்டிக் அமிலத்தை விட மிக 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 வீரியம் குறைந்ததான ஒரு அமிலமாக இருக்கும். ஆகவே C H three C O O H C H three C O O minus தான் வந்து nearly P H is equal to four point seven அப்படின்ற ஒரு பஃபர் லெவலோட இருக்கும். C H two C O three அந்த P H is equal to four point seven கிட்ட இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அடுத்த கேள்வியாக கீழே காணப்படுகிற மூன்று காஞ்சுகேட் ஆசிட்ல எது வீக்கான ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்க்கணும். பாருங்க, இவங்க எல்லாம் காஞ்சுகேட் ஆசிட் அப்படின்னா இவங்க எங்கேருந்து வந்திருக்கிறாங்க? பேஸ்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இப்போ அம்மோனியம் அயனியினுடைய பேஸ் என்னவா இருக்கும்னா N H three. Hydronium அயனியினுடைய அது அந்த இது என்னவா இருக்கும்? பேஸ் ஹெச் டூ ஓவா இருக்கும். மெத்தில் அம்மோனியம் இதனுடைய பேஸ் என்னன்னா C H three N H two. இப்போ நம்ம N H three மற்றும் H two O இவங்க ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணும் பொழுது ஸ்ட்ராங்கஸ்ட் பேஸ் யாராக இருப்பாங்கன்னா N H three தான் ஸ்ட்ராங்கஸ்ட் பேஸ். அதுக்கப்புறம் அம்மோனியா அண்டு மெத்தில் அமைனை கம்பேர் பண்ணும்போது மெத்தில் அமைன் தான் அம்மோனியாவை விட ஸ்ட்ராங்கஸ்ட் பேஸ். ஏன் வந்து மெத்தில் அமைன் அம்மோனியாவோட ஸ்ட்ராங் பேஸ்ன்னு சொன்னால் C H three வந்து ப்ளஸ் ஐ குரூப், அதனால் நைட்ரஜன் ஒரு ஹெச் ப்ளஸ்ஸுக்கு லோன் பேரை கொடுக்கணும்னு நினச்சா C H three அதை இன்னும் அக்சலரேட் பண்ணும். So C H three N H two தான் ஸ்ட்ராங் பேஸ். அப்போ இது ஸ்ட்ராங் பேஸாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது கொடுக்குற அந்த ஆசிட் ரொம்ப ரொம்ப வீக்காக இருக்கும். So among N H four plus, H three O plus and C H three N H three plus, C H three option C C H three N H three plus தான் வீக்கஸ்ட்டு காஞ்சுகேட் ஆசிட். ஏன்னு சொன்னால் இது எங்கிருந்து வந்துச்சோ அந்த காரமானது வலிமை மிகுந்த காரமாக இருக்கிறது. அடுத்த கேள்வியை பார்ப்போம். The relative strength of acids in aqueous solution is affected by. அமிலங்களுடைய அந்த வீரியங்கள் எதை பொறுத்து அமைகின்றன? நீர்த்த கரைசல் எதை பொறுத்து என்றெல்லாம் அமையலாம்.
டெம்பரேச்சரை பேஸ் பண்ணி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. டெம்பரேச்சர் டெம்பரேச்சரை பேஸ் பண்ணி அது அமைய அமைவதற்கு வாய்ப்பே இல்லை. Atomic number of the base அதுவும் வாய்ப்பு இல்லை. நேச்சர் ஆஃப் the solvent பாருங்க, nature of the solvent is very important. இப்போ நீங்கள் ஒரு ஹெச்சிஎல் கேஸை எடுத்து ஒரு நான் போலார் சால்வெண்ட்டில் நீங்கள் டிசால்வ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெச் ப்ளஸ் லிபரேஷன் இருக்குமா இருக்காதா? நிச்சயமாக குறைவு தான், பாசிபிலிட்டி குறைவு தான். ஆனால் அதே ஹெச்சிஎல் எடுத்து நீங்கள் ஒரு ஏக்குவ சொல்யூஷனில் நீங்கள் கரைச்சிங்கன்னு சொன்னால், ஒரு வாட்டரில் கரைச்சிங்கன்னா கண்டிப்பாக you will get H plus. அப்போ ஹெச் ப்ளஸ் நமக்கு கிடைக்குதுனாலே அந்த ஆசிட்னுடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கும்? அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? அப்போ நேச்சர் ஆஃப் the solvent தான் நமக்கு ஒரு அமிலத்தினுடைய ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த்தை முடிவு பண்ணுது. சரிங்களா? அது என்ன சொல்யூஷனில்? ஏக்குவ சொல்யூஷனில். அடுத்த கேள்வி, கன்சிடர் the following equilibrium. அதாவது ஹைட்ரஜன் கார்பனேட் வாட்டர் கூட ரியாக்ட் பண்ணி கார்பனேட்டையும் ஹைட்ரோனியம் அயானையும் கொடுக்குது. அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற காஞ்சிகேட் ஆசிட் பேஸ் பேர்ஸை ஐடென்டிஃபை பண்ணுங்க. H two O C O three two minus and H C O three H three O plus நிச்சயமாக இருக்க முடியாது. H C O three minus C O three two minus கொடுக்கணும், H two O H three O plus அப்படின்றத கொடுக்கணும். H C O three என்னது? அது ஒரு ஆசிட். அப்போ C O three two minus அது ஒரு base, conjugate base. H two O base, H three O அது ஒரு காஞ்சிகேட் ஆசிட். இதுதான் வந்து காஞ்சிகேட் ஆசிட் பேஸ் பேர். இப்போ நீங்கள் option C and option D வரீங்க. நிச்சயமாக இந்த ஏ சி டி இது யாருமே அந்த க்ரைட்டீரியாவுக்கு ஒத்து வராது. So answer B. அடுத்ததாக, which of the following statements is false regarding conjugate pairs? கீழ்கண்டவற்று கீழ்கண்ட ஸ்டேட்மெண்ட்டில் காஞ்சிகேட் பேரை பற்றின ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட் என்ன, தவறான தகவல் என்ன? They differ by proton. The stronger the acid, the weak the, the weaker its conjugate base. A substance cannot act as both an acid and a base. இதுதான் வந்து false statement. H two O is amphiprotic. பாருங்க, கான்ஜுகேட் ஆசிட் பேஸ் பொறுத்த வரைக்கும் நாம் லவ்ரி பிரான்ஸ்டட் கான்செப்ட்லேருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? இந்த கான்ஜுகேட் ஆசிட் பேஸ் பேரை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ தே டிஃபர் பை புரோட்டான். இது என்னது? Bronsted Lowry concept. The stronger the acid, the weaker the conjugate base. அதுவும் conjugate acid base pair, acid base theory தான். H two O can act as both acid and base, nature of the, uh, depending on the nature of the environment. ஆனால் சி பாருங்க, a substance cannot act as both an acid and base. இது வந்து ஆப்ஷன் டியினுடைய ஆப்போசிட் ஸ்டேட்மெண்ட், அப்படியே தலைகீழான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ சி வந்து இந்த இடத்துல ராங் ஸ்டேட்மெண்ட். That means இதுதான் கரெக்டான answer. Which pair has the smallest difference in strength between acid and its conjugate base? H C L strong acid, Cl minus weak base. H two C O three weak acid, H C O three minus strong base. C H three C O O H is a weak acid, whereas C H three C O O minus is a strong base. But H F பொறுத்த வரைக்கும் slightly strong acidic, F minus relatively weak base. So B is the correct answer. அடுத்ததாக, which of the following conjugate acid base pairs will be the least useful in buffer near pH is equal to nine? அதான் least useful. N H three N H four plus pH nine கிட்ட என்னென்ன நாம பேர் இதெல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம், எந்தெந்த பேர்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. N H three N H four plus, N H த்ரீன்னு சொன்னாலே எப்படியும் செவனுக்கு மேலே போயிடும் பாருங்க. But C H three C O O minus பாருங்க, அது லெஸ் தென் செவன். அதாவது எப்படியும் இதுக்கு முன்னாடி ஒரு சில கொஷின்ஸில் பார்த்தோம், ஃபோர் பாயிண்ட் சம்திங்கில் பார்த்தோம். H C O three minus C O three two minus around six point something. H three P O four two minus அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அசிட்டிக் ஆசிட் ரேஞ்சில் தான் இருக்கும். But pH is equal to nine அப்படின்னு சொன்னால் அது ஸ்ட்ராங் பேஸ், அது வந்து பேஸை நோக்கி போயிட்டு இருக்குது. ஸோ அப்போ பாருங்கள், இந்த இடத்துல பி பி தான் வந்து நமக்கு சுத்தமாக அந்த ரேஞ்சுக்குள்ளே நமக்கு வராது பாருங்கள், இந்த ரேஞ்சுக்குள்ளே வராது. அந்த இதுவாச்சும் H C O three minus ஆச்சும் எங்கே போகலாம், ஒரு பிஹெச் அந்த செவன் அந்த ரேஞ்சுக்குள்ளார வந்துடலாம். ஆனால் அந்த C H three C O minus தான் நைன் கிட்ட போகவே முடியாது. ஆகவே இதுதான் சரியான ஆன்சர். ஆகவே இது வரைக்கும் நாம் ஆசிட் பேஸ் கான்செப்டில் பார்த்துருக்குறோம், பிரான்ஸ்டட் லவ்ரி பார்த்துருக்குறோம், அடுத்ததாக லூயிஸ் ஆசிட் பேஸ் கான்செப்ட் பார்த்துருக்குறோம், அடுத்ததாக கான்ஜுகேட் ஆசிட் பேஸ் கான்செப்ட் பார்த்துருக்குறோம். இன்னும் hard and soft acid base concept நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.